Mounaragam serial உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தருவீங்க. விஜய் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிய சீரியல் ஒன்றுதான் மௌனராகம் சீரியல். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இந்த சீரியல் ஒளிபரப்பாக துவங்கியிருக்கு. இந்த சீரியலில் சக்தி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மனதிலே இடம் பிடித்தவர் தான் கிருத்திகா பாலசுப்ரமணியம். மௌனராகம் சீரியலுக்கு பின் இவர் வேறு எந்த சீரியலுமே நடிக்கல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் இயக்கிய டீன்ஸ் திரைப்படத்தின் முக்கிய கதாபாத்திரங்களிலே நடித்திருந்தார். இந்த நிலையில் மௌனராகம் கீர்த்திகாவுடைய லேட்டஸ்ட் வீடியோக்கள் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியிலே மிக வைரலாகி கொண்டிருக்கிறது அப்படின்னு. மௌனராகம் சீரியலில் நாம் பார்த்த சிறுமியா இது என ரசிகர்கள் பலரும் கேட்டுட்டு வர்றாங்க. அந்த அளவிற்கு ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிருக்கிறார்களாம் கீர்த்திகா அவர்கள். அதாவது மௌனராகம் சீரியலில் நடித்த கீர்த்தி அவர்கள் தற்போது ஆளே அடையாளம் தெரியாமல் மாறி போயிருப்பதாக ரசிகர்கள் பூரா அந்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் இணையதளங்களில் அதிகமாக பகிர்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.